செய்க, தரமான செய்க.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்க டோப். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் மங்கா. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பம்கின் நைட்டோட சாப்டர் இருபத்தி ஏழு. இந்த சாப்டருக்கு முன்னாடி இருக்க சாப்டர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க பிளேலிஸ்ட்டை பயன்படுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கேஸ் சிலிண்டரை கையில வச்சிட்டு இருக்க கசியா ட்ரிக் ஆர் ட்ரீட்னு வண்டியில இருக்க அவங்கள பார்த்து கேட்க, கசியாவை பார்த்து ரெண்டு பேரும் பயத்துல அலற, கசியாவும் அந்த கேஸ் சிலிண்டரை அவங்க வர வேனை நோக்கி போட்டுடுறான். அதை பார்த்து கேஸ் சிலிண்டரான ரெண்டு பேரும் ஷாக் ஆக அந்த சிலிண்டர் விண்ட்ஷீல்டை உடைச்சிட்டு வண்டிக்குள்ள வந்து விழுது. அதெல்லாம் பிரிட்ஜ்ல இருந்து கசியா பார்த்துட்டு இருக்க வேன் கண்ட்ரோல் இல்லாம ரோட் பேரியர்ல போய் இடிச்சிடுது. மாட்டிக்கிட்டீங்கன்னு கசியா குஷியாக அவனோட மாஸ்க மண்டையில இறக்கி உங்களோட pumpkin கிங் இதோ வரன்னு பிரிட்ஜை விட்டு அந்த புது மாஸ்க் அண்ட் மேக்கப்போட கீழே இறங்கி வர, இன்னொரு பக்கம் ஹயாகாவாவோ டாட்சுவோவை பார்த்து இது என்னோட அப்பாக்காகன்னு வெறியோட கையில ஒரு கத்தியோட கத்திக்கிட்டே வேனை நோக்கி வர, கசியாவும் ரெண்டு கையிலயும் கத்திய வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டே வரான். ரெண்டு பேரும் வேன் கிட்ட வர யாரோ வேனோட பேக் டோரை ஓபன் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் ஷாக் தரா மாதிரி வேன்குள்ள இருந்து மூணு பேர் என்ட்ரி போடுறாங்க. அதுல அவங்களோட தலைவன் ஏய் என்ன பண்றதா நினைச்சிட்டு இருக்கேன்னு கையில கத்தியோட நிக்கிற ஹயாகாவாவை மிரட்டி யார் அந்த பம்கின் நைட்னு ஒழுங்கா சொல்லுன்னு கேக்குறான். அவங்கள பார்த்து யார் இவங்களான்னு ஹயாகாவா பயப்படுறா.
இந்த வீடியோவை நீங்க இது வரைக்கும் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. வீடியோவை முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட மெம்பர்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இருந்து சாதிக்க நிறைய விஷயம் இருக்கும்போது இறந்து முடிக்க நினைக்காதீங்க.